நியூ டெக் ஆட்டோ காம்போனன்ட்ஸ் நிறுவனத்தில் இருக்கக்கூடிய ஒரு இலவசமான வேலைவாய்ப்பு தகவல் தான் பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கான முழு விவரம் இந்த வீடியோவில் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு மட்டுமே. இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆண்கள் மட்டும்தான் தற்போதைக்கு இந்த நிறுவனத்துக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் ரெண்டு பேருமே இந்த வேலைக்கு முயற்சிக்க முடியும் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிறுவனத்தில் டியூட்டி ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா எட்டு மணி நேர வேலை நேரமாக இருக்கும் அப்படின்றதும் சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கான பெனிஃபிட்லாம் என்னென்ன அப்படின்றத பார்க்கும்போது இலவச தங்குமிடம் உண்டு அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இலவசமாக உணவு வழங்கப்படும் வேலை நேரங்களில் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இயர்லி ஒன்ஸ் உங்களுக்கு போனஸ் மற்றும் இன்க்ரிமெண்ட்டும் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நிறுவனத்தில் பர்ஃபார்மன்ஸ் இன்சென்டிவ்ஸ் பார்த்தீங்கன்னா இரண்டாயிரம் ரூபாய் மந்த்லி இருக்கும் அப்படின்றதும் சொல்லியிருக்காங்க. நைட் ஷிஃப்ட் அலவன்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் இருக்கும் அப்படின்றதும் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் டபுள் மிஷின் அலவன்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் இருக்கும் அப்படின்றதும் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த நிறுவனத்தில் இஎஸ்ஐ பிஎஃப்பும் அவைலபிள். இந்த வேலைக்கான சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கல்வி தகுதி மற்றும் நம்மளுடைய அனுபவத்தை பொறுத்து நமக்கான சம்பளம் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பதினான்காயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா பத்தொம்போதாயிரம் வரைக்கும் நமக்கான சம்பளம் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்க்ளூட் அட்டண்டன்ஸ் போனஸை சேர்த்து அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலைவாய்ப்பு எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா சென்னைக்கு நேரில் இருக்கக்கூடிய Thirumudivakkam த்தில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. நமக்கான வேலைவாய்ப்புகளும் இங்கே தான் இருக்கும். இந்த வேலைக்கான முழுமையான தகவலை நீங்கள் தெரிஞ்சிக்க கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி மற்ற விவரங்களை நீங்கள் தெரிஞ்சிக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு. அதனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது.